Oneindia நேயர்களுக்கு வணக்கம். தென் மாவட்டங்கள்ல வந்துட்டு கடந்த ரெண்டு நாட்களா தொடர்ச்சியா வந்து மழை பெஞ்சிட்டு வருவது மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. வரலாறு காணாத மழைன்னு பல இடங்களை நம்ம பயன்படுத்தி இருப்போம். ஆனா உண்மையிலேயே வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ரொம்ப மோசமான மழை வந்து இந்த தடவை பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தி நிறைய விஷயங்களை பேசுறதுக்காக தனியார் வானிலை ஆர்வலரான ஹேமச்சந்திரன் அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த ஒரு மாசத்துல மட்டுமே தமிழ்நாடு வந்துட்டு ரெண்டு விதமான இயற்கை பேரிடர்களை சந்திச்சிருக்கு. ரெண்டுமே மழை சம்பந்தமா இருக்கு. ரெண்டு பகுதிகளுமே வெவ்வேறு எக்ஸ்ட்ரீம். ஒரு பக்கம் சென்னை தலைநகர் சென்னைன்னு பார்த்தோம்னா இன்னொரு பக்கம் தென் தமிழகமா இருக்கு. ஸோ இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீமையும் வந்துட்டு ஒரே மாசத்துல நம்ம சந்திக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கு? ஏன்னா பொதுவாக வந்து ஏதாவது ஒரு பகுதிகள் அதிக அளவு அடிவாங்கும், மற்ற பகுதிகளுக்கு லேசான பாதிப்பு தான் இருக்கும். இங்க ஒரே நேரத்துல ரெண்டு விதமான ஒரு பேரிடர்களை நம்ம சந்திக்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் எல்னினோ மற்றும் நேர்மறை ஐஓடி ஆண்டு. இந்த ஆண்டு குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பா கடலோர மாவட்டங்கள்லையும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் இந்த குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு நிகழும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. நமக்கு போன்ற கடந்த சுற்று மழையில மிக்ஜம் புயல் வடக்கு நோக்கி பயணித்ததன் காரணமா வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பாதிக்கப்பட்டது. தற்போது காற்று சு காற்று சுழற்சி வந்து குமரிக்கடல் பகுதியில நிலை கொண்டதன் காரணமா தென்கோடி மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு.
ஓகே, ஸோ இந்த மழை காலத்தால வந்துட்டு பொதுவா மற்ற சென்னை மாதிரியான பகுதிகளில் வெள்ளம் மட்டும்தான் அதிகமா இருக்கும். ஆனா இப்போ இந்த தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அணைகள் நிரம்பி வழிஞ்சிட்டு இருக்கு. ஸோ குளங்கள் வந்து பாதிக்கப்படுது அப்படின்லாம் சொல்றாங்களா? அதனுடைய பாதிப்பு வந்து எந்த அளவுக்கு பிரச்சனையா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதாவது நம்ம குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவை பார்த்திருக்கோம். வரலாறு காணாத ஒரு மழைப்பொழிவு, ஒரு பேரிடர் நிகழ்வுனே சொல்லலாம். இது போன்ற ஒரு மழை தற்போதும் மழைப்பொழிவு தொடர்ந்து நீடித்து வருகிறது. இது அடுத்த ஒரு பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு நீடிக்குங்கிற பட்சத்துல அனைத்து விதமான நீர்நிலைகளும் நிரம்பி இதனால் ஒரு எந்த நீர்நிலைகள் எப்போது வந்து ஆஹ் உடை அதாவது ஒரு அசாதாரணமான சூழலுக்கு மாறும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இருந்த போதிலும் அடுத்த மூன்று நாட்கள் இந்த தென்கோடி மாவட்டங்கள் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.
ஓகே, ஸோ இந்த பாதிக்கப்பட்ட மாவட்டங்கள் பொதுவாக நம்ம பார்க்கும்போது இந்த ரெண்டு நாள்ல அதிக மழைப்பொழிவு சந்திச்ச மாவட்டங்கள்னு பார்க்கும்போது தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வறட்சி மாவட்டங்கள் நிறைய இருக்கு. சிவகங்கையில நேற்று நிறைய மழை பெஞ்சது அப்படின்னு சொன்னாங்க. மதுரை பகுதிகள், அதே போல ராமநாதபுரம் பகுதியிலையும் கூட அதிக அளவுல மழை பெஞ்சிருக்கு, ஸ்கூல் விடக்கூடிய அளவுக்கு. ஸோ இவ்வளவு இந்த பகுதிகள் எல்லாமே திடீரென இவ்வளவு பெரிய கனமழையை பார்க்கறது ரொம்ப அரிதான நிகழ்வு அப்படின்னு இதை கடந்துட்டு போயிடலாமா, இல்லை இனி வரும் காலத்துல காலநிலை மாற்றமா இதெல்லாம் தொடர்ச்சியா நடக்கக்கூடிய நிகழ்வுக்கான ஒரு தொடக்கம் அப்படின்னு பார்க்கலாமா?
அதாவது கடந்த வருடம் பாத்தீங்கன்னா சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டத்துல வந்து ஒரு ஆறு மணி நேரத்துல நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல பதிவானது. இந்த வருடம் மிக்ஜம் புயலால சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் அதீத மழைப்பொழிவை பார்த்துச்சு. தற்போது தென்கோடி மாவட்டங்கள் பார்த்திருக்கு. வரக்கூடிய காலங்கள்ல இது போன்ற ஒரு சலனம் வந்து ஒரு இடத்துல நிலை கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும் பட்சத்துல தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவை சந்திப்பதற்கு தயாராக வேண்டும். ஏன்னா கடந்த ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகளாகவே இந்த ஈவெண்ட் மாறி மாறி ஒவ்வொரு பகுதிகளில் நடக்குதோ தவிர ஆஹ் குறுகிய காலத்துல பெருமழை அப்படிங்கிறது தொடர்ந்து நிகழ்ந்து வருகிறது. இதன் காரணமா தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் இந்த மழைக்கு தயாராக வேண்டும்.
ஓகே, ஸோ தமிழ்நாட்டுல இந்த வடகிழக்கு பருவமழை காலம் முடிவுக்கு வந்துருச்சா, இல்ல இதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல எப்பெல்லாம் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம்?
இல்ல, வடகிழக்கு பருவமழை தற்போது வரை தீவிரமடைந்து காணப்படுது. இது வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் ஜனவரி முதல் வாரம் வரைக்குமே நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜனவரி பத்தாம் தேதி வரைக்குமே கடல் சார்ந்த அலைவுகள் இம்மாத இறுதியில மீண்டும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு வருகை தர இருக்கிறது. இதன் விளைவாக டிசம்பர் நான்காவது வாரம் மற்றும் ஜனவரி முதல் வாரத்துல பரவலாக வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. அவ்வாறு தீவிரமடையும் போது மீண்டும் வடகோடி மாவட்டங்கள், சென்னை உள்ளிட்ட வடகோடி மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல மீண்டும் நல்ல மழைப்பொழிவை இம்மாத இறுதி ஜனவரி முதல் வாரத்துல எதிர்பார்க்கலாம்.
இது சாதாரண மழையா மழைப்பொழிவா கடந்து போயிடலாமா, இல்ல புயல் உருவாகம், இல்ல காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாவதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவும் இருக்குன்னு கணிக்க சொல்ல முடியுமா?
தாழ்வு பகுதி உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் புயலே உருவானாலும் புயலினால் காற்று பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. அதீத மழைப்பொழிவு குறுகிய காலத்துல பெருமழை பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா டிசம்பர் இறுதி வாரத்துல நம்ம இந்த குறுகிய கால மீ மீண்டும் வந்து அந்த குறுகிய காலத்துல பெருமழை பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஓகே சார். ஸோ இப்போ வந்துட்டு இப்போ தென் மாவட்டங்களா இருக்கட்டும், இந்த க மழை இவ்வளவு பெரிய மழைப்பொழிவை செய்யக்கூடிய காலகட்டத்துல மக்கள் என்னெல்லாம் முன் தற்காப்பு கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் என்ன சொல்வீங்க?
ஆஹ் குறிப்பாக தென் மாவட்டங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பயண பயணிப்பதை தவிர்ப்பது நல்லது. தேவையின்றி மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்கள் பயணிக்காமல் இருப்பது நல்லது.
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களுக்கும் தகவல்களுக்கும் நன்றி.
நன்றி.